என் அன்பு குழந்தையே, இன்று இதை நீ முழுமையாக கேட்டுவிட்டு நாளை என்னுடைய ஆலயத்திற்கு வா. நீ நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்டிருந்த வரங்களை உனக்கு கொடுப்பதற்காக நான் காத்து கொண்டிருப்பேன். தவறாமல் வந்து சந்தோஷமாக பெற்றுக்கொள். இதை உன்னால் நம்ப முடியவில்லை தானே? சோதனைகளின் பிடியில் இப்போது நீ சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாம் உன்னை அழவைத்து பார்ப்பதற்காக அல்ல. உனக்கு ஏன் சோதனைகள் வருகின்றன, அந்த சோதனைகள் உனக்கு என்ன சொல்ல வருகின்றன என்பதை நீ முதலில் தெரிந்து கொள். பொதுவாக அனைத்து மனிதர்களும் அவர்களுக்கான சோதனைகளை சந்திக்கும் வரை நல்லவர்களாகத்தான் இருக்கின்றனர். சோதனை வரும்போதுதான் அவர்களுக்குள்ளே இருக்கும் அவர்களுடைய உண்மையான முகம் வெளிவருகின்றது. மனிதர்களின் உண்மையான குணங்களை பரீட்சிப்பதற்காகவே சோதனைகளை நான் அவர்களுக்கு கொடுக்கின்றேன். கெட்டவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் என்னுடைய பார்வையில் பெரிதாக வித்தியாசமில்லை. கெட்டவராவதும் நல்லவராவதும் அவரவர்களுடைய சூழ்நிலையின் பொறுத்தே அமையும். எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரே மாதிரியான குணநலன்களை வெளிப்படுத்துபவனே தீரன். சில சந்தர்ப்பங்களில் நாம் வேண்டுதல்களுக்கு கூட செவி சாய்ப்பதில்லை. எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நம்முடைய நற்குணங்களை கொண்டு கடந்து வரும் பொழுது அந்த சோதனைகளை நாம் வென்று விட்டதாக அர்த்தம். குழந்தையே, உனக்கான சோதனைகளும் உன்னுடைய நற்குணங்களை அறிவதற்காக மட்டுமே. அதை நான் அறிவதற்காக அல்ல, அதை நீ அறிவதற்காக. எனக்குத்தான் உள்ளே இருப்பது சந்தனமா சாக்கடையா என்று நன்றாக தெரியுமே. நான் அப்படி செய்வது நீ உன்னை நீயே அறிந்து கொள்வதற்காக. அப்படி உன்னை நீயே அறிந்து கொண்டால்தான் உன்னை நீயே திருத்திக் கொள்ள முடியும். இல்லை என்றால் உன்னுடைய தவறுகளை நீ திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பே கிடைக்காமல் போய்விடும். காரணமின்றி காரியங்கள் நடைபெறுவதில்லையே என் கண்மணி. அதனால் எத்தகைய சூழ்நிலை உன்னை வந்து ஆட்கொண்டாலும் உன்னுடைய நற்குணங்களை எப்போதும் கைவிட்டு விடாதே. எந்தவித தவறும் செய்யாமல் நேர் வழியில் சென்று கொண்டே இரு. நான் எப்போதும் உனக்கு துணை நிற்பேன். உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். எதற்கும் பயப்படாதே, நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, எதை நீ எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறாயோ அதே மாதிரியான விசேஷம், சுபமங்கலமான காரியம் நம்முடைய வீட்டிலும் நடக்குமா? எனக்கு இப்படியெல்லாம் நடக்குமா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்காகத்தான் உன்னுடைய அப்பா மஞ்சளும் குங்குமமும் கொண்டு வந்திருக்கிறேன். நீ எதிர்பார்க்கின்ற அந்த விசேஷம் உன்னுடைய வீட்டிலும் நிச்சயமாக நடக்கும். அதனால் தான் உன்னுடைய அப்பா என்னுடைய ஆலயத்திலிருந்து உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். எது நடக்குமோ நடக்காதோ, ஆயிரம் தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றதே, காரியம் கைகூடி வருமோ வராதோ என்று யோசித்துக் கொண்டிருக்கும் அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. நீ விரும்பிய அந்த மாங்கல்யம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இத்தனை வருடங்கள் பார்த்து பார்த்து வளர்த்தோமே, இத்தனை நாட்கள் பார்த்து பார்த்து செய்தோமே, தம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல வரன் கிடைக்குமா என்று யோசித்து யோசித்து குழப்பத்தில் இருக்கின்றாய். கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். என் செல்லமே, விரைவில் உன்னுடைய உழைப்பிற்கான பரிசை நிச்சயமாக உன்னுடைய கைகளில் பெற்றுக் கொள்வாய். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு சிறப்பானதாக மாறப்போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றாய். நீ விரும்பியபடி உனக்கான சொந்தமான வீடும் கிடைக்கும். நீ சந்தோஷமாகத்தான் வாழப்போகின்றாய். வீணாக வருத்தப்படுவதை விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. உனக்கான பரிசாக உன்னுடைய அப்பா உன்னுடைய இல்லத்தில் நான் அமர்ந்து விட்டேன். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் மட்டுமே வருமே தவிர துன்பங்களுக்கான சாத்தியக்கூறே அமையாது. என்னுடைய செல்ல பிள்ளைகளை நான் என்றுமே கஷ்டப்பட விடமாட்டேன். உன்னுடைய அப்பாவை நம்பியிரு. மங்களம் பொங்கும் நற்செய்தி உன்னுடைய செவிகளில் கூடிய விரைவில் வந்து சேரும். செல்லமே, உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு ஏற்பட்டதை நீ அவமானம் என்று கருதாதே. உன்னுடைய மனதில் கபடமில்லை. உனக்கு தெரியும் உன்னை யார் நேசிக்கிறார்கள், உன்னை யார் வெறுக்கிறார்கள் என்று. உன்னை வெறுப்பவர்களை உன்னுடைய வாழ்விலிருந்து விலக்கி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அவர்களை என்னுடைய கைகளில் ஒப்படைத்துவிடு. அவர்களுக்கான பாடத்தை நான் அவர்களுக்கு கற்பிக்கின்றேன். நீ உன்னுடைய வேதனைகளை வெளியில் காட்டாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னிடத்தில் இருக்கும் விலை மதிக்க முடியாத சொத்து உன்னுடைய கண்ணீராகும். அதை உன்னை மதிக்காதவர்களிடத்தில் அதை வீணாக்காதே. ஒருவருக்கு எப்படி மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன்.
நீ அழாதே என் செல்லமே. உன்னுடைய மனதில் இன்று ஏற்பட்ட காயம் என்னுடைய மனதில் ஏற்பட்ட காயத்திற்கு சமமானது. ஏன் நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு துன்பங்கள்? ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டம் வந்து கொண்டே இருக்கின்றது? எப்போதுதான் என்னுடைய வாழ்க்கை நல்லபடியானதாக மாறும்? என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமே வராதா? கவலைகள் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றதே. எல்லோரும் என்னையே தேடி வந்து காயப்படுத்துகிறார்கள். மற்றவர்கள் செய்யும் தவறு துரோகம் ஏன் மற்றவர்களுக்கு புரிவதில்லை? ஏன் என்னை மட்டும் அனைவரும் குற்றவாளியாக பார்க்கின்றனர்? அவர்களுக்கு புரியவில்லையா எது உண்மை எது பொய் என்று? என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் செல்லமே, உன்னுடைய விதி இதுவென்றால் அவர்கள் அனுபவித்துதான் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய விதி. உன்னுடைய விதியை நினைத்து நீ கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை நீ வாழ்வதற்காக மட்டுமே. உன்னை விரும்புபவர்களை பற்றி மட்டுமே யோசி, உன்னை வெறுப்பவர்களை பற்றி யோசிக்காதே. அது உனக்கு தேவையற்ற ஒன்றாகும். நம்மை விரும்புபவர்களை விட நாம் விரும்பும் ஒருவரை மட்டுமே நாம் அடிக்கடி யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் விரும்புபவர் நம்மை வெறுத்துவிட்டு துரோகம் செய்துவிட்டு சென்று விட்டாலும் அவர்களையே எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். என் கண்மணியே, இது தவறானது. உன்னை விட்டு சென்றவர்களை பற்றி நீ யோசிக்காதே. அவர்கள் உன்னை தேவையில்லை என்று ஒதுக்கிவிட்ட பிறகும் நீ மட்டும் ஏன் அவர்கள் பின்னால் சென்று கொண்டே இருக்கின்றாய்? உன்னை நேசிப்பவர்கள் நிறைய பேர் உன்னை சுற்றி இருக்கின்றனர். அவர்களுக்காக நேரம் ஒதுக்கு, அவர்களை பற்றி யோசி. உன்னை வெறுத்தவர்களை பற்றி யோசிக்காதே. அப்படி யோசித்தால் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடுவாய். ஆனால் அவர்களுக்காக நீ வருத்தப்படாதே. நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதா? என்னுடைய பிள்ளை நீ. அதனால் தான் உன்னை ஒரு வடிவமாக நான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். உனக்காக நான் இருப்பேன். உன்னை வெறுப்பவர்கள் எத்தனை வழியில் உன்னை வசைபாடினாலும் கண்டனம் செய்தாலும் அவர்களை எதிர்த்து நீ கசப்பானதாகவோ அவர்களை எதிர்த்து கோபப்படாதே. பொறுமையுடன் அவற்றை நீ கடந்து சென்று விடு. உன்னுடைய மனதை ரணப்படுத்திய சில கண்ணீரை நினைத்து பார்த்தால் இப்போதும் மனம் ரணமாகின்றது. அதை அனைத்தையும் என்னுடைய பொறுப்பில் விட்டுவிடு. நீ அதை யோசிக்காதே. அனைத்தும் நல்லபடியாகவே முடிந்துவிடும்.